அனைவருக்கும் வணக்கங்க. AADHI BAIRAVAR MANTRA channel பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வாழ்நாளில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது கண் திருஷ்டி. சரிங்க, கண் திருஷ்டி கண்ணோமல்னு சொல்லக்கூடிய இந்த கண் திருஷ்டி பாதிப்புகள் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். அந்த கண் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் யார் ஒருவர் மேலே அந்த திருஷ்டியானது படுதோ அவங்களுக்கு எந்த காரியங்களும் தங்கு தடையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவுகள், பலவிதமான உடல் கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடியதான் அந்த கண் திருஷ்டியானது. இதே மனிதர்களால் பொறாமைப்பட்டும் மனிதர்கள் அவர்களுடைய தீய பார்வையாலும் இந்த மாதிரியான கண் திருஷ்டி ஒருத்தருக்கு வந்து உண்டாகும். இந்த கண் திருஷ்டியை எப்படி நாம் போக்கணுன்றதை பற்றி தான் நீ பார்க்க போகிறோம். நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்லக்கூடிய இந்த முறை எளிமையாக எல்லாராலுமே வந்து போக்க முடியும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எலுமிச்சை கனி ஒன்று, ஒரு செம்பு பாத்திரம் அல்லது செம்பு சொம்பில் சுத்தமான தண்ணீர், அது கிணற்று தண்ணீராக இருந்தாலும் சரி, இல்லை போர் தண்ணியாக இருந்தாலும் சரி, நிலத்தடியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் வந்துட்டு செம்பு சொம்பில் தேவைப்படும். அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் சரி, கிழக்கு முகமாக அவரை அமர வைத்தோ அல்லது நிற்க வைத்தோ இப்போ சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லி எலுமிச்சை பழத்தை இடமிருந்து வலமாக இருபத்தி ஒரு முறை தலையை வந்து சுற்றணும். ரிட்டன் சுற்று, சரியா? ரிட்டன் சுற்றி சுற்றுற மாதிரி சுற்றக்கூடாது. ஒரே பக்கமாக இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் இருபத்தி ஒரு முறை சுற்றிட்டு அதே மாதிரி அந்த செம்பு சொம்பில் இருக்கக்கூடிய ஜலத்தையும் தண்ணீரையும் எடுத்து அதே போல் முன்பு சொன்னார் போல் மந்திரம் சொல்லி இருபத்தொரு முறை சொல்லி அவர்களோட மூஞ்சில் மூணு முறை அந்த தண்ணீரை வந்து அடிச்சிடணும். சரிங்களா? அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போய் முக்கடம், அதாவது மூன்று தடம் சேரக்கூடிய இடம், எல்லை விட்டு எல்லை, அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து போட்டுடணும். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஆறு மணிக்கு சாயங்காலம், அதாவது மாலை வேளையில் ஆறு மணிக்கு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கொடுத்துருக்கிற இந்த மந்திர முறையை ஒரு ஆயிரத்தி எட்டு உருவு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சரியா? சொன்னால் மட்டும்தான் அது வந்து சித்திக்கும். சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தான் இதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரம் சொல்லும் பொழுது அமரக்கூடிய தசை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கிழக்கு தான். அந்த மாதிரி நீங்கள் அமர்ந்து தான் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தான் இதை வந்து நீங்கள் பிரயோகம் செய்யணும்.
இதை செய்யும் பொழுது கவனமாகவும் மாற்றி சொல்லாமலும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் சக்தி கண்டக்கண் மூலிக்கண் முண்டக்கண் ஓடு ஓடு சுடு சுடு. இதுதாங்க இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை வந்து சித்தி பண்ணிக்கோங்க. சித்தி பண்ணி பிறகு இதை யாருக்கானாலும் தாராளமாக பிரயோகம் செய்யலாம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.